இந்து இறைவன்களை வணங்கும் சகோதர சகோதரி இந்துக்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். குறள்: ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தன் மகனை நற்பண்பு நிறைந்த சான்றோன் என பிறர் சொல்லக் கேள்வியுற்ற தாய், தான் அவனை பெற்ற காலத்தில் அடைந்த மகிழ்ச்சியை விடப் பெரிதும் மகிழ்வாள். ஆகவே இந்து இறைவன்களை வணங்கும் மக்களே, நாம் என்றும் சான்றோர்களாக வாழ, உழைத்து உயர, இந்தியாவில் இந்து துரோக விரோத தீய சக்திகளை ஒழிக்க, நம்மை நாமே ஆள கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.